சென்னை ஆழ்வார்பேட்டை காவேரி மருத்துவமனை தனது அதிநவீன காவேரி மெட்டபாலிக் வெல்நஸ் மையத்தை தொடங்கியுள்ளது. மேலும் உடல் பருமன், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் வாழ்க்கை முறை தொடர்பான கோளாறுகளுக்கு ஒரு ஒருங்கிணைந்த பல்துறை அணுகுமுறையுடன் தீர்வு காண்பதற்கான அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முழுமையான மையமாகும். நீரிழிவு தடுப்பு மற்றும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஊக்குவிக்கும் மருத்துவமனையின் வருடாந்திர பொது விழிப்புணர்வு முயற்சியான டிஷ்யூம் டிஷ்யூம் டயாபடீஸ் 2025 இன் 7வது பதிப்பின் போது இந்த தொடக்க விழா நடைபெற்றது. காவேரி மெட்டபாலிக் வெல்நஸ் மையத்தை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் வேந்தருமான டாக்டர் ஐசரி K. கணேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
13 கோடி மக்கள் வந்து ஆரம்ப கட்ட சர்க்கரையில் இருக்காங்க, ப்ரீ டயபெட்டிஸ். இந்த ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அது any time they can convert to diabetes. So அந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது வந்து ஒரு மதில் மேல் பூனை மாதிரி. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் வந்து டயபெட்டிஸாக மாற்றுங்க. ஸோ டயபெட்டிஸ்ன்னு எடுத்துட்டாலே ஆக்சுவலாக வந்து நம்ம இன்னைக்கு வந்து சுகர் மட்டும் தான் பார்க்குறோம். பட் அதே நேரத்தில் so every organs is getting damage. அவங்களால ப்ரெஷர் கூட போகும்போது கொலஸ்ட்ரால்ஸ், இதனால ஹார்ட் இஷ்யூஸ் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் வருது. ஸோ அப்போ எல்லாமே வந்து இப்போ நம்ம டாக்டருக்குன்னு வந்துட்டா அவங்களுக்கு வியாதி வந்த பிறகு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். So all doctors are tuned to just treat the disease. So but this metabolic wellness is one thing which is proactive. So நம்ம ரியாக்டிவ் அப்ரோச்லேருந்து ப்ரொஆக்டிவாக டிசீஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம எப்படி தடுக்க முடியும், அதுக்காக இந்த மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக். இன்னைக்கு வந்து எங்க ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த வெயிட் ஒபிசிட்டி வந்து எங்கே பார்த்தாலும் இருக்குது. நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம். வெயிட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு தெரபிஸ் எல்லாமே நீங்களே பார்க்குறீங்க. பட் ரைட் கன்சர்ன்டாக பண்ணும்போது அவங்களுடைய டயபெட்டிஸ் இல்லாமல் அவங்களுடைய வெயிட் மேனேஜ் பண்ண முடிஞ்சு கொலஸ்ட்ரால்ஸ் கண்ட்ரோல் பண்ணி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான ஒரு ஆக்சுவலாக டிசீஸ் வராமல் ஹெல்த்தியாக எப்படி இருக்கணும், அதுக்காக தான் இந்த மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக். இது வந்து ஆக்சுவலாக ஒரு team, not alone doctors. So இதில் வந்து இன்வால்வ் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த சீஃப் மெயின் வந்து நியூட்ரிஷன். ஏன்னா இன்னைக்கு வந்து எதை தின்னா பித்த தெளியும் அப்படின்ற இடத்துல என்ன மாதிரி ரைட்டான உணவுகள், ஏன்னா because our diet எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, அதுக்கு ப்ராப்பர் நியூட்ரிஷன் கவுன்சிலிங் வேணும். ஸோ அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக ஏஜ் ஆன பிறகு நம்மளுடைய மசில்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொருக ஆரம்பிக்குது. அந்த சார்கோபீனியான்னு சொல்லுவோம், மசில் லாஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த மசில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு they need a proper counselling with physiotherapy. So அதுக்கு ஸ்ட்ரக்சர்டாக இண்டிவிஜுவலாக ஃபிசியோதெரப்பி கொடுக்கறதுக்கு we have a program. And also more than that, weight management வந்து நம்ம ஒரு 6 மந்த்ஸ்ல முடிய போகிறது கிடையாது. It's a life long journey. So அப்போ அவங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கல் சப்போர்ட். ஸோ இது எல்லாமே வந்து ஸ்ட்ரக்சர்டாக பண்ணுறதுக்கு தான் இந்த மெட்டபாலிக் கிளினிக்.
ஆரம்பிச்சோம். மெனி டைம்ஸ் வந்து நம்ம நிறைய இனிஷியேட்டிவ் ஆரம்பிப்போம், அடுத்து வந்து சஸ்டெயின் பண்ண மாட்டோம். But body or disease is not like that. Every day we have to maintain that, and also it is all changing. Nobody was prepared for the COVID. கோவிட்க்கு அப்புறம் இவ்வளோ rise in cardiac diseases and metabolic diseases அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து இப்போதான் நமக்கு டாக்டர் கம்யூனிட்டி மத்தியிலே அவேர்னஸ் வந்திருக்கு. அண்ட் லாஸ்ட் இயர் நம்ம மொபைல் டயபெட்டிக் கிளினிக் ஆரம்பிச்சப்போ அது ஒரு பெரிய கம்யூனிட்டி ரிவலேஷன் என்னன்னா, you wanted to go and check for diabetes, but we found that majority of the patients were obesity இருந்தது, அண்ட் ஆல்சோ இந்த பிசிஓஎஸ், நிறைய அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் all that there. So that's why we are thinking, so we cannot be treating diabetes on its own. Diabetes itself is a multi-system disease. Diabetes வரப்போ it's not just that blood sugar and insulin மட்டும் கிடையாது. It itself is a multi-system disease. Not only that, the entire metabolic disease spectrum gets affected. So யூஸ்வலாக இது பார்த்தீங்கன்னா, இப்போ பேஷண்ட்ஸ் வரப்போ எனக்கு டயபெட்டிஸுக்கு டயபெட்டாலஜிஸ்ட் போவாங்க, சில பேர் எண்டோக்ரைனாலஜிஸ்டாக போவாங்க. இப்போ அந்த ஃபங்க்ஷனல் மெடிசன் ஒரு கான்செப்ட் இருக்கு, ஃபங்க்ஷனல் மெடிசன் போகிறாங்க, வெல்னஸ் ஃபிசிஷியனுக்கு போகிறாங்க, அப்புறம் ஒபீஸாக இருந்தால் பேரியாட்ரிக் கன்சல்டன்ட் போகிறாங்க, பேரியாட்ரிக் சர்ஜரி போகிறாங்க. இந்த மாதிரி they get confused. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் வந்து அந்தந்த ஒரு கண்டிஷன் ஸ்பெசிஃபிக் டாக்டர்ஸை போகிறப்ப அவங்களோட view of management will be narrow ஃபோக்கஸ்டாக இருக்கும். Whereas it is a body doesn't see like that. Body doesn't differentiate each organ. It's all interlinked. That's why all this the comprehensive the metabolic related disease spectrum கொண்டு வரதுக்கு இந்த metabolic wellness clinics டாக்டர் பரணிதரன் கன்சீவ் பண்ணாரு. Really, it is going to change how we manage diabetes, not only diabetes, all the metabolic related diseases from obesity, hyperlipidemia, hypertension, cardiovascular disease, PCOS, everything. So, and also, it's not, last year inauguration சொன்ன மாதிரி, Kauvery is not a multi-specialty hospital which will focus on tertiary care and surgeries inside the hospital கிடையாது. We always want to reach out to the community and the society. And the mobile wellness clinic மூலமா அவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. And it is always diabetes is a multi-system disease மாதிரி metabolic clinic it is a multiple different specialities are involved, multidisciplinary approach. That's why all our specialist doctors are there. Not only doctors, the nurses, the nutritionists, everyone is involved. I again congratulate Dr. Baranidharan and team for having conceived the concept and putting it in place.
Diabetic Center, Kauvery Metabolic Wellness Clinic இங்கே இப்போ திறந்து வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
டாக்டர் பரணிதரன் என்னுடைய டாக்டர். அதனால் அவர் கூப்பிட்ட உடனே வர முடியாதுன்னு சொல்ல முடியாது, வந்து தான் ஆகணும். அதனால் நான் உடனே வரேன்னு சொல்லிட்டேன். அவர் டாக்டர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல friend and very good human being, அதான் நான் சொல்ல முடியும். So thank you doctor for inviting me for this beautiful occasion. Doctor Aravindan, very good friend of mine. Last year அவரை கூட்டிகிட்டு போய் என்னுடைய ரெட்ஹில்ஸ் மெடிக்கல் காலேஜ் எல்லாம் சுற்றி காமிச்சு அவர் ஒரு இனாக்ரேஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அப்போ ஒரு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு நல்ல ஸ்பீச் கொடுத்து அவர் எப்படிலாம் வந்தார், என்னென்னலாம் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணணும், எப்படிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சை வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தாரு. ஸோ நான் அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இப்போது இந்த கிளினிக்கை திறந்தோடனே டாக்டர் பரணி வந்து ஒரு புதுமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து இந்த மெட்டபாலிக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே வச்சுருந்தாங்க. நான் உடனே எனக்கு இதான் டைம்னு சொல்லிட்டு நானும் ஒரு செக் பண்ணிக்கிட்டேன். நல்ல வேளை எல்லாமே கரெக்டாக இருக்குது டாக்டர், thank you. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய ஒர்க்கு போயிட்டுருக்கோம். பட் பரவாயில்ல, thank God, thank doctor, thank to Kauvery hospital, all was very good. So இங்கே வந்தவொடனே பார்த்தேன், இன்னைக்கு மட்டும் ஒரு 350 பீப்புளுக்கு ஃப்ரீயாக டயபெட்டிக் டெஸ்ட் கீழே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்கன்றது I think Kaveri மட்டும்தான் நான் நினைக்கிறேன், வேற யாரும் இல்லை. ஸோ அதனால தான் காவேரி நிறைய வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. Doctor, please keep going on.
நான் doctor K Baranidharan, senior consultant diabetologist, Kauvery hospital ஆழ்வார்பேட்டில இருந்து பேசுறோம். இன்னைக்கு நவம்பர் 16, 2025 காவேரி ஹாஸ்பிட்டல்ல ஒரு மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல, ஸோ அதாவது நம்ம வளர்சிதை மாற்றம், நம்மளுக்கு வந்து டயபெட்டிஸ் தான் கேள்விப்பட்டிருக்கோம். டயபெட்டிஸோட மற்ற ப்ராப்ளமும் இருக்கு, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், அது கூட ஹார்ட் ப்ராப்ளம் வருது, தைராய்டு இஷ்யூஸ் காம்ப்ளிகேட்டட் ஆகுது. இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல, அதாவது இப்போ முன்னாடிலாம் வந்து டிசீஸ் வந்தா ட்ரீட்மெண்ட் பண்றதோட இன்னைக்கு வந்து வெயிட், ஒபிசிட்டி வந்து ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு இருக்கு. ஸோ அது எல்லாமே மேனேஜ் பண்றது இந்த மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக். ஸோ இதுல வந்து என்ன ஒரு புது விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா இதுல வந்து டாக்டர்ஸ் கன்சல்டேஷன் இல்லாம ஸோ ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஹெல்த் செக்அப், அதாவது எப்படின்னா உங்களுக்கு dietitian and then physiotherapist and then psychologist, மனநல மருத்துவர், இவங்க எல்லாமே சேர்ந்து டயபெட்டிஸ் வெல்னஸ் கொடுக்கறதோட டயபெட்டிஸ் இல்லாம இந்த ப்ரீ டயபெட்டிஸ் இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து ஒரு 13 கோடி மக்களுக்கு மேல ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயில இருக்காங்க. இவங்க எல்லாமே டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது, ஸோ இவங்களுக்கு வராம தடுக்கிறதுக்கு இந்த டயபெட்டிஸ், இந்த மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்க போகுது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா நம்ம நோய் வந்தால் அதை வந்து சரி பண்றதோட நோய் வராமலே எப்படி தடுக்க முடியும், வெயிட்டை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ண முடியும், இதுதான் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சஸ். ஸோ இதுக்கான ஒரு முழு பரிசோதனையை இங்கே கொடுத்து, ஸோ அதுக்கான ஒரு சரியான ஒரு சயின்டிஃபிக்கான வழிமுறைகள் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்காக தான் இந்த மெட்டபாலிக் வெல்னஸ் கிளினிக் வந்து இன்னைக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் ஆழ்வார்பேட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால வந்து இன்னைக்கு எல்லா மக்களும் கண்டிப்பாக வந்து பயன்பெறுவாங்க அப்படின்றது நம்புறோம்.
வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், என்ன மாதிரி சொல்றீங்க?
ஸோ இப்போ இந்த கிளினிக் வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இண்டிவிஜுவலைஸ்டு தெரப்பி, அதாவது ஒருத்தர் வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை தான் நம்ம அணுக போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் திங் அவங்க டாக்டர் கன்சல்ட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு என்ன மாதிரியான டெஸ்ட்டுகள் தேவை. இன்னைக்கு அட்வான்ஸ்டா வந்து நம்ம வெயிட்டை வந்து பாக்குறோம். அதுல கொழுப்பு வந்து நம்மளோட உறுப்புகள்ல படியும், உள் உறுப்பு கொழுப்புன்னு சொல்றோம், விசரல் ஃபேட். இதை கண்டுபிடிக்கிறதுக்காக டெக்ஸா ஸ்கேன்ற ஒரு மாதிரி ஒரு மெஷின்ஸ் இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கல. இன்சுலின் உற்பத்தி எப்படி இருக்கு, அவங்களோட போன் ஸ்ட்ரென்த், அந்த மசில்ஸ் எப்படி இருக்கு, ஸோ அவங்களோட கொழுப்பு படிமானம் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் பாக்குறதுக்காக ஒரு அதுக்கான ஒரு பர்சனலைஸ்டு வந்து ஒரு பேக்கேஜஸ் இருக்கு. ஸோ அதுல அவங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாம அவங்க வந்து அடுத்ததா வந்து அவங்களுக்கு தேவையான உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி கொடுக்க முடியும். அதே நேரத்துல இப்போ வந்து உடற்பயிற்சி, அதாவது என்ன மாதிரியான எக்ஸசைஸ் அவங்க பண்ணணும், அது இல்லாம மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு டீம் ஆஃப் அது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கன்சல்டேஷன் முடியாம அது வந்து தொடர்ந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும்.